Hello, welcome to our channel. இன்றைக்கி ஈவினிங் வந்து ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சு. அதுக்காக வந்து வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சின்ன டம்ளரில் வந்து பச்சரிசி வந்துட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதை வந்து ஒரு 3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அது ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரே விசில் போதும். ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. நிறைய விசில் போட்டிங்கன்னா குழஞ்சிடும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வந்துட்டு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஒரு சின்ன டம்ளர் அரிசிக்கு வந்துட்டு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு பிஞ்ச் அமௌண்ட் மட்டும் நம்ம வந்துட்டு சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம போடுற ஸ்வீட்னஸை வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ வந்துட்டு ஒரே ஒரு விசில் வச்ச கடலைப்பருப்பு ஆல்ரெடி வேக வச்சது அதை வந்து சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கொலையில் இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு கேஸை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒழுங்காக நீங்கள் மிக்ஸ் பண்ணிடலாம், கட்டி கட்டியாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் வரும்போது நம்மளுக்கு வந்துட்டு இதோட பதம் வந்துட்டு மாறும். நம்மளுக்கு கொஞ்சம் வந்து திக்காகும். நீங்கள் வந்து ஈவினிங்கில் உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்க பொருள் வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்படி கலந்துகிட்டே இருக்கும்போது சென்டரில் வந்து கட்டி கட்டியாக வந்துச்சுன்னா அந்த கரண்டியை வச்சா நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு ஓவரால் ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா எப்படி நம்மளுக்கு திக்காக வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டுமே ஹெல்த்தி தான். சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. கடலைப்பருப்பு வந்து நல்லா ப்ரோட்டீன் கூட, ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. நல்லா வந்துட்டு அந்த நாட்டு சர்க்கரையும் அந்த அரிசி மாவும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அடுப்பு வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஹையாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு தேங்காய் துருவல் இருக்குது, அதை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய் வந்து ஒரு 4-5 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து பொடி பண்ண ஏலக்காவை இப்போ சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அருமையான வெண்ணெய் புட்டு ரெடி. இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா கட்டி கட்டியாக வரும். பட் நான் இப்போ சூடாகவே எடுத்துட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் டம்ளரில் எல்லாம் ஊற்றி வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு நல்லா புட்டு போல் கிடைக்கும். அண்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கேக் போல் நம்மளுக்கு சூப்பராக வரும். ஆனால் சூடாகவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். Thank you.